Viruthunagar மாவட்டம் தேவதானம் பகுதியில் கோவில் காவலாளிகளை வெட்டி கொன்றுவிட்டு உண்டியல் பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. தேவதானம் பகுதியில் உள்ள அருளியசாமி கோவிலில் காவலர்கள் பேச்சிமுத்து, சங்கரபாண்டியன் ஆகியோர் வெட்டி கொலை செய்யப்பட்டு கோவில் உண்டியல் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. காவலாளிகளை கொன்றுவிட்டு உண்டியல் பணத்தை கொள்ளையடித்து சென்றவர்களுக்கு காவல்துறையினர் வலை வீசி தேடி வருகின்றனர். மோப்பநாய் தடயவியல் நிபுணர்கள் உதவியுடன் சோதனை நடத்திய காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்திலிடம் கேட்டு பெறலாம். செந்தில், வணக்கம். இந்த சம்பவம் எங்க, எப்போது நடந்தது, கொலையானவர்களுடைய பின்னணி என்ன, விவரம்?
ராகப்பிரியா, அதாவது Viruthunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே தேவதானம் பகுதியில் நச்சாடை தவிர்த்த சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் இரட்டை கொலை சம்பவம், அதாவது அந்த கோவிலுடைய காவலாளிகள் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 300 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவில் வந்து இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் தினமும் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு காவலாளிகளாக பணிபுரிந்த பேச்சிமுத்து, சங்கரபாண்டியன் ஆகியோர் வழக்கம் போல் பணி முடிந்து வீட்டுக்கு திரும்புவார்கள். ஆனால் இன்று அதிகாலை வரை அவர்கள் வீட்டுக்கு திரும்பாததால் பகல் நேரத்தில் பணிபுரியும் காவலாளிகள் கோவிலுக்கு சென்று பார்த்துள்ளார்கள். அங்கு சென்று பார்க்கும் பொழுது இருவரும் வெட்டி கொலை செய்யப்பட்டு கிடப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடனடியாக இது குறித்து தகவல் ராஜபாளையம் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். அதன் பேரில் அங்கு விரைந்து வந்த காவல்துறையினர் இறந்து கிடந்தவர்கள் சடலங்களை மீட்டு ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு சென்றனர். மேலும் அங்கு மோப்ப நாய்கள் மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு அங்கு சோதனையானதும் நடைபெற்று வருகிறது. மேலும் அந்த கோவிலுடைய உண்டியல்களும் உடைக்கப்பட்டிருப்பதாகவும் அங்கு உள்ள அலமாரியில் உள்ள பொருட்கள் அனைத்தும் சிதறி கிடப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனால் அந்த கோவிலுடைய காவலாளிகள் வந்து நகை பணத்துக்காக கொலை செய்யப்பட்டாலோ, நகை பணத்தை கொள்ளையடிப்பதற்காக கொலை செய்யப்பட்டார்களா அல்லது வேற ஏதேனும் காரணமா என்கிற நோக்கத்திலும் காவல்துறையினர் வந்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் கொலை சம்பவம் நடந்த இடத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் நேரில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றார். பிரியா,
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.